தென் மாவட்ட இப்பவும் சொல்றேன்கா நான் இந்த மட்டும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன் தென் மாவட்டங்கள்ல கல்யாணம் முடிச்சுட்டீங்கன்னு இந்த ஊரை பத்தி எனக்கு தெரியாது நிறைய பேர் தென் மாவட்டத்துக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கன்றீங்க அப்படி கிடையாது நான் பார்த்த விஷயத்தான் நான் சொல்ல முடியும் ஏன்னா ரொம்ப சின்ன குறுகிய வட்டத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சுட்டுனா மறுபடியும் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போனா எங்க அன்னிக்காரி சாப்பிடுன்னு சொன்னாதான் தட்டுல சாப்பாடே எடுத்து போட்டு சாப்பிட முடியும் இன்னைக்கு அப்படி நிலைகள் இருக்காது ஏன்னே தெரியல எல்லாம் வந்த உடனே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறாங்க சொல்லிக் கொடுக்கும் போதே இப்ப என் வயசுல இருக்கிறவங்க இப்ப கல்யாணம் முடிக்கிற பொண்ணு இருந்தா சொல்லும் போதே கல்யாணம் முடிச்சவன தனி கொடுத்துனும் போயிடணும்ன்றா அது ஏனே தெரியல தனியா நின்னா மரம் வந்து பலனே கொடுக்காது இப்போ பணமரத்தை பலனை பத்தி நம்ம எவ்வளவோ பேசுறோம் அது மேலிருந்து கீழே வர எல்லாமே பலன் கொடுக்கணும் அப்ப உறவுகளோட இருந்தாதான் அந்த பணமரம் கூட பயன்படும் அப்ப நம்ம வந்து பயன்படணும்னு நினைக்கிறோமா பயன்படாத வெறும் மரமாக செத்து போகணும்னு நினைக்கிறோமா அப்படின்னு யோசித்தா இன்னைக்கு போய் இந்த உறவுகளோட சேர்ந்து எல்லாரும் பேசுங்க பழகுங்க சிரியுங்க தாத்தாட்ட பேசுங்க அங்க எதாவது கிடைக்கும் பாட்டிக்கிட்ட பேசுங்க அங்க எதாவது கிடைக்கும் ஏதாவது அந்த அன்பை நீங்க அனுபவிச்சுட்டின்னு வச்சுக்கீங்களேன் அந்த அன்பை தாண்டி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அது எதுவா வேணாலும் இருக்கலாம் நீங்கள் வயசு முதிர்ந்துட்டுனா நோய்கள் வர்றதுக்கு காரணமே அன்பு இல்லாத ஒரே ஏக்கம் தாங்க அதை நிறைய பேர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க அது தங்கச்சி மூலமா கிடைக்கலாம் காதலி மூலமாக கிடைக்கலாம் பொண்டாட்டி மூலம் கிடைக்கலாம் யார் மூலமாக தான் அந்த அன்பு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம நோய் நொடி இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் தயவு செஞ்ச உறவுகளை பக்கத்தில் வச்சுக்காங்க வெறுக்காதீர்கள் இந்த உறவுகள் நம்மளுக்கு கொடுக்குற பலன் வந்து ரொம்ப அதிகம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி வழி விடைபெறுகிறேன் நன்றி மேடையிலே அமர்ந்திருக்கும் அத்துணை பெரியவர்களையும் வணங்கி பத்திரிகை நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாத்தையும் வணங்கி இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர்களை வணங்கி இந்த படத்தில் வந்து சாதாரண கதாபாத்திரம் பண்ணலை ரொம்ப முக்கியத்துவமான ஒரு காட்சியில் நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பொதுவாக இந்த படத்தை பார்க்கும் பொழுது தீபாக்காவாக யாரும் பார்க்க மாட்டிய உங்க வீட்டில் உங்க தங்கச்சி உங்க அக்கா அப்படின்ற ஒரு எண்ணத்துல உறவுகள் வந்து இன்னைக்கு எல்லாத்துக்குமே பாசம் இருக்கு இப்போ ஒரு படத்தை காமிச்சாங்க பெரிய பெரிய மாசு ஹீரோக்கள் வந்தா மட்டுந்தான் விசில் சத்தமும் கை ஒளி சத்தமும் வரும் ஆனா மூணு சின்ன பசங்க ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் தோல்ல தூக்கி சுமக்கும் பொழுது நம்ம அறியாம உணர்வுல ஒருத்தருக்கு ஒருத்தர் கை பாசம் மறைஞ்சிருக்கு அதை வெளிப்படுத்துறதுக்கு தான் தயங்குறோம் இத வந்து ரொம்ப அருமையா ஒரு தங்கச்சியா அண்ணங்கிட்ட பாசத்தை ஒரு சகோதரியா ரொம்ப எனக்கு ஒரு முக்கியத்துவமான கேரக்டர் கொடுத்த தயாரிப்பாளர் டைரக்டர் தம்பிக்கு ரொம்ப நன்றி ஒருத்தர் வந்து ஒரு காட்சியை சொல்லும் பொழுது அவரு எவ்வளவு ரசிச்சாரோ அதை தான் நம்மளுக்கு வந்து பிம்பமா கொடுக்க முடியும் அவருடைய வசனங்கள் வந்து உண்மையிலே சொல்றேன் இன்னைக்கு சினிமாவில் இப்படி நம்மளுடைய மனசை தொடர மாதிரி வரிகள் எழுதுறதுக்கு ரொம்ப கம்மியான இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் ஏன்னா அவரு கிராமத்திலே வளர்ந்ததுனால அந்த கிராமத்தோட உணர்வை அழகா சொல்லியிருக்கிறார் ஒரு நிறைய இடத்துல என்னை மீறி நான் வந்து நானே சும்மா எமோஷன் கேரக்டர் தான் அதனாலதான் அப்படியே கொடுக்குறாங்க ஆனா நான் உள்ளே உள்ள சொல்லிக்கிறேன் தயவு செஞ்சு இந்த மாதிரி அலுவலக கேரக்டரே திறந்து கொடுக்காதே எல்லாரும் தீபாக்கெல்லாம் அலுவலருக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தாண்டி நான் வந்து நகைச்சுவை கதாபாத்திரங்கள்லாம் பண்ணணும்னு ஆசைப்படு என்னமோ தெரியல உடனே வந்து ஒரு எமோஷனல் கூப்பிடு கூப்பிட்டு தீபாக்காவ அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க ஏன் தெரில ஒருவேளை நல்ல முந்தாடியை தூக்கி பாருவேன் நினைக்கிறாங்களோ எல்லாரும் தெரியல ஆனா இதில் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் பொழுது ரொம்ப தம்பி எனக்கு வந்து மருமகன் மருமகனோடு நடிக்கும்போதும் சரி எங்கள் அண்ணன் கூட நடிக்கும் போதும் சரி எனக்கு இப்போ ஒரு அண்ணன் இல்லைன்றது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது உண்மையிலே அந்த மாறி மாறி ஒரு சீன் நடிச்சோன்னாங்க அது என்னால் மறக்கவே முடியாது அந்த ரொம்ப அழுத்தமான ஒரு கதையை வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க எல்லாரும் ஆங்கிலத்தில் தேங்க்யூ தேங்க்யூன்னு சொன்னாங்க அக்கா வந்து நன்றின்னு தமிழில் சொல்கிறேன் தமிழ்ல ரொம்ப அழகான ஒண்ணே சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் இந்த இம்மண்ணா அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இந்த இம்மண்ணா உயர்வு சிறப்பு இழிவு வீட்டில் ஜனாதிபதியும் சாப்பிட்டார் அப்படின்னா அது உயர்வு சிறப்புண்மை எங்கள் வீட்டு என் நான் செஞ்ச சாப்பாடை என் பையன் சொல்றேன் எங்க செஞ்ச சாப்பாட்டை நாயும் திங்காது அப்படின்னா அது இழிவு சிறப்புண்மை இப்போ நம்ம ஒன்னு சொன்னா அது இன்னொன்னு கொண்டு வரும் எப்படின்னா அதுக்குள்ளே அடங்குது அப்போ ஒன்று சொன்னால் அது ஒன்னு கூட்டிகிட்டு வரும் புரியுற மாதிரி சொல்லுன்னா இப்போ நான் என் பையன்கிட்ட கேட்குறேன் நீ பாஸ் ஆகிட்டியாரா அப்படின்னு கேட்டால் அவன் சொல்லுவான் எம்மா பக்கத்து வீட்டில் ரமேஷும் ஃபெயிலு அப்படின்னு சொன்னான்னா நானும் அந்த ஃபெயிலுன்னு அடக்கம் அப்போ தமிழில் எவ்வளோ அழகிருக்கு அந்த தமிழை ரசிங்க தமிழ்ல ஒரு இந்த இம்மனான்ற ஒரு வார்த்தை இத்தனை விஷயங்களை சொல்லுனா ஒன்னொன்னு எடுத்து பாருங்க எத்தனை விஷயங்கள் ஒன்னு ஒரு ஒரு நாளடியாரில் ஒண்ணு சொல்லிருந்தேன் காக்கா கரிசமித்து கருவாடு மென்று தின்பர் செய்வர் இதுக்கு யாராவது புரியுதா காக்காவை கறி வச்சு கருவாடோட தின்னுட்டாங்கன்னா செய்வர் இதுதான் எல்லாரும் சொல்லுவாங்க அது அர்த்தம் இல்ல காக்கா அப்படின்னா கால் பாகம் காய்கறிய வேக வச்சு அந்த உயிர் சத்து செத்து போகாம அந்த காலத்துல சாப்பிட்டு வாழ்ந்தாங்க ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்தாங்கன்னு தான் அதுல அடக்கும் இது போலதான் நிறைய மறக்கப்படுது மறைக்கப்படுது அது ஏவே தெரியல உள்ள போய் பார்த்தீங்கன்னா தமிழ் அவ்வளவு அழகா இருக்கும் நம்மளுடைய சொந்தங்கள் அவ்வளவு அழகா இருக்கும்